போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
மொத்த எல்லா ஊர்லேருந்தும் வரும்போது அவங்க பயணிக்கிற ஒரே ரோடு இதுதான். மாநாட்டுக்கு வரவங்க வந்து டூ வீலரோ சரி, காரோ சரி, அவங்களோட வாகன வாடகை வாகனம் எதில் வந்தாலும் இந்த ரோடை பிடிச்சி தான் அவங்க வர்ற மாதிரி இருக்கும்.
இது வந்து அந்த tvk மாநாடை வந்து நிலைகுலைக்க பண்ணுறதுக்காக தான் வீம்புனே தான் அந்த சதி நடக்குது. இதுக்கு முன்னாடி அந்த ரோடு மெயின் ரோடு தான் சரியாக நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இப்போ அந்த சீக்கிரம் பால வேலை நடைபெறணும் அப்படின்றத வேகமாக பணிகளை இது பண்ணுறதுக்காக அதை இது பண்ணுறாங்க. ரெண்டாவது இப்போ நீங்கள் நார்மலாக பார்க்கலாம், இப்போயே எவ்வளோ பெரிய டிராஃபிக் இருக்குது. அந்த மாநாடு நடைபெறும் போது ஏறத்தாழ ஒரு அஞ்சு லட்சம் வண்டி வாகனங்கள் வந்து வரக்கூடிய இது இருக்கும். அப்போ இதை விட இன்னும் அதிகமான போக்குவரத்து பாதிப்பு இருக்கும். அதை ஒழுங்குபடுத்தி ஏற்கனவே எல்லா இடங்கள் வழித்தடங்களையுமே அடப்புகள் வந்து அங்கங்கே தோண்டி போட்டுருக்காங்க. அதை சரி பண்ணி முறையான வழித்தடத்தை ஏற்படுத்தி கொடுத்தா தான் இது இந்த மாநாட்டுக்கு சிறப்பாக இருக்கும்.
இல்லை, அந்த மாதிரி அவங்க பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் வளையங்குளத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு நீங்கள் பார்ப்பீங்க இந்த ரோடு வந்து எவ்வளோ ஒரு டிராஃபிக்கான ரோடுன்னு
இது ஏற்கனவே ஒரு சூழ்ச்சியாக தான் இருக்குது. எல்லா பேருமே அதை தான் சொல்கிறாங்க. அது மாநாடு நடைபெறக்குண்டான வேலைகளை வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடையூறு பண்ணுன்றதுக்காக தான் இது வீம்புக்குன்னே தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க. மற்ற நீங்கள் நார்மலாக இருக்கும்போதே தெரியும் எவ்வளோ டிராஃபிக் ஆகுது அப்படின்னு. அன்னைக்கு வாகனங்கள் அதிகமாக வரும், இதனால் அந்த வாகனங்களை தடுத்து எங்கேயாவது போக முடியாது, மாற்று வழியில் போய் இப்போ இந்த வர வரக்கூடிய வழித்தடங்களை வந்து திருமங்கலம் போய் போங்க அப்படின்னு அந்த சுற்றி விடுறதுக்காக அந்த மாநாட்டை சீர்குலைக்கிற விதத்தில் இதை பண்ணிக்கிருக்காங்க.
சுற்றி விடுறதுக்காக. அதாவது
கூட இருக்கலாம் கண்டிப்பாக, அதுக்காக முயற்சிகளை கூட இவங்க எடுத்து இது பண்ணலாம். ஆனால் காரணத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வேலை பொழுதுகள் இருக்குது, எங்களை நாங்கள் சீக்கிரமே இதை முடிக்கணும் அப்படின்னாங்க. இடையூறுகள் வந்து நிறைய இருக்குது. ஆனால் இதெல்லாம் கடந்து நிச்சயமாக அந்த ஒரு மாநாடு வந்து நல்ல வெற்றி அடையும் நினைக்கிறேன். என்னோட பேர் அழகேச அழகர், வளையங்குளம், இதே ஊர் தான்.
ஊர்னே
நன்றி.
நீங்கள் காரங்களாம் இருக்கீங்க, உங்களுக்கு இந்த பாலம் வேலை நடைபெறது நல்லதுன்னு தோணுதா?
முத வந்து விபத்துக்கள் அதிகம் அதிகமாக நடந்துச்சு, இது பண்ணுச்சு. ஆனால் இப்போ இந்த துரிதமான இந்த இதை இது பண்ணுறது இந்த மாநாட்டை சீர்குலைக்கிற விதமாக தான் நடக்குது. நான் அந்த ஊரோட ஒரு பூர்வக்குடி தான். இது இப்போ இந்த அளவுக்கு தோண்டி போட்டு இப்போயே நடத்தணுன்றது தேவையில்லாதான். இந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் கூட அந்த பணிகளை வந்து தொடர்ந்து பண்ணியிருக்கலாம். ஆனால் இது ஒரு திட்டமிட்ட சரியாக தான் இருக்குன்ற எங்களுக்குள்ள ஒரு இதாக இருக்குது. அதனால் இதை அவங்க சரியான முறைப்படுத்தி இதை போக்குவரத்தை வந்து அதை சரியாக சீர்படுத்தணும்னு எங்களோட வேண்டுகோள்.
ஏன்னா இப்போ மா
மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது. இப்போ அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி இதை விட்டு கிராஸ் ஆகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது. இதில் ஸ்கூல் பிள்ளைலாம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ப பள்ளி பிள்ளைகள் வந்து இதாகுது. அப்போ நம்ம அது சரியான முறையில் பயன்படுத்தி போக்குவரத்தை சரி பண்ணிட்டாங்கன்னா நிச்சயமாக தான் இருக்குது. நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ டிராஃபிக் ஆகுது, எவ்வளோ ஒரு கவனக்குறைவு வந்து ரொம்ப ரொம்ப இந்த வேலை தளத்தில் வந்து ரொம்ப இதாக இருக்குது. அதனால் இதை மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்து சரியான முறையில் இது பண்ணி இந்த மாநாட்டு மாநாட்டுக்கு முக்கியமாக இதை இது பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது என்னோட வேண்டுகோள்.
ரொம்ப நன்றி.
இப்போ பாருங்கள், எவ்வளோ நேரம் இந்த ஒரு வண்டி இவ்வளோ நேரத்திலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாக அந்த வண்டிகள்லாம் நின்றுட்டு இருக்குங்க. ஒரு லாரி குறுக்க போட்டதுக்கப்புறம் இந்த ரோடை தாண்டி யாருமே போக முடியாது அப்படின்றது நமக்கு உணர முடியுது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிற இந்த கால
அப்படி இருக்கும்போது சார்
இது வந்து எப்படின்னா, நம்ம மாநாடு வந்து இப்போ விஜய் மாநாடு போடுறாப்புல. விஜய் மாநாடு வந்து நடக்கக்கூடாதுன்ற ஒரு இது சதி மாதிரி தெரியுது. ஏற்கனவே பல போராட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த மாநாடே வந்து இவ்வளோ தூரம் நம்ம அரங்கேற்றப்பட்டு நம்ம நடத்தப்படுது. இதை வந்து இப்படி பண்ணுறாங்கன்னா இது வந்து சரியில்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து பல போராட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த மாநாடே நடக்கப்படுது. அதில் வந்து ஏற்கனவே சர்வீஸ் ரோடு இருந்ததையே வந்து இது பண்ணியிருக்காங்கன்னா அப்போ இது வந்து சரியான முறையாக தெரியலை. இது வந்து எப்படி நம்ம எப்படி இது பண்ணுறது அப்படின்றது எனக்கு ஒன்றும் சொல்ல, ஏன்னா இது வந்து சரியாக நமக்கு பார்க்க தெரியலை. ஒரு சராசரி மனுஷனாக சொல்லணும்னா, ஆமாம், ஏன்னா அது வந்து பெரிய மாநாடு.
ஏன்னா அன்னைக்கு ஒரு நாளையில லட்சக்கணக்கில் வ- வண்டிகள் வர்ற ஒரு நாள் அது.
நமக்கு வந்து முக்கால்வாசி வந்து இளைஞர் ம மண் இளைஞர்களே வந்து நிறைய பேர் வருவாங்க போவாங்க. ஏன்னா பல பேர் வர்ற இடம். அந்த இடத்துல வந்து இப்படி ஒரு இது பண்ணி வச்சிருக்கிறது அது வந்து சரியாக தெரியலை.
ஏன்னா இப்போ அவ்வளோ சீக்கிரம் வ-
வண்டி வந்து நாங்கள் இப்போ இப்போ மெனக்கெட்டு நாங்கள் ராம்நாட்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம். ராம்நாட்லேருந்து சரி போய் அந்த ஸ்டேஜை பார்ப்போம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்தோம். சரி வந்தோம்னால நம்ம பொதுவாக வந்து நம்ம இதுக்காண்டின்னு சொல்ல வரல. பொதுவாகவே இந்த இடத்துல வர்ற வண்டிகள் நாங்கள் அங்கேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கே அரை மணி நேரம் ஆகுது, சும்மா நார்மலான நாள்லேயே. இதே அந்த நாளில் வரும்போது ரொம்ப ரிஸ்க்கான இதுதான். அது வந்து எப்படி இது வந்து சரிப்பட்ட முறையாக தெரியலை. ஏன்னா இது வந்து அந்தளவுக்கு மோசமாக இருக்குது. முன்னாடி சர்வீஸ் ரோடு இருந்ததையுமே வந்து எடுத்திருக்காங்கன்னா அது வந்து ஏதோ வேணும்னு செய்கிற மாதிரி இருக்கும்.
எந்த ஊர்னே?
நாங்கள் ராம்நாட்லேருந்து வரோம்.
அண்ணே, உங்க பேர் என்ன?
கிளின்டன், ராம்நாத் டிஸ்ட்ரிக்கு, பொன்னக்கநேரி.
ரெண்டு வார்த்தைண்ணே, ரெண்டு வார்த்தை, சும்மா ரெண்டு வார்த்தை.
இல்லை, அவர் அவ்வளோவா பேச மாட்டாப்புல.
மாநாட்டுக்கு வர்றவங்களும் இந்த பாதையை நீங்கள் பிடிச்சி தான் வர மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் இது ஒரே பாதை தான் உங்களுக்கு. அருப்புக்கோட்டை மட்டும் கிடையாதுங்க. ஏன்னா அருப்புக்கோட்டை வந்து மா- மாநாட்டு திடலோட ஆப்போசிட் ரோட்டில் இருக்கிறனால அந்த ஊர் சைட்லேருந்து வர.
அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுதுண்ணே. பேரும் கிராமத்துலேருந்து எல்லா பேரும் மறியல் பண்ணாங்க. இல்லை, அதுக்கு முன்னாடியே போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களே. இல்லை, ஆறு மா மூணு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருக்கலாம், ஆனால் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாலம் அந்த பாதை அடுத்தது பத்து நாள்.